பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய நல்ல யோகம் இணையதள நேயர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். குரு பெயர்ச்சி 2024ஆம் ஆண்டின் குரு பெயர்ச்சி என்றைக்கு நிகழ்விருக்கிறது, குரு எங்கிருந்து எங்கு போகிறார், எத்தனை நாள் அங்கு இருப்பார், அதன் காரணமாக என்ன பலன் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி மே மாதம் 1ஆம் தேதி நிகழவிருக்கிறது. சித்திரை மாதம் 18ஆம் தேதி காலை 11:48 அந்த நேரத்துக்கு நடக்க போகிறது. இவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ந்து செல்லவிருக்கிறார். ரிஷப ராசிக்கு போய் உட்கார போறாரு மேஷத்திலிருந்து. இதன் காரணமாக இவர் ரொம்ப நல்ல பலன்களை அளிக்க போகிறார். ஏன் இப்போ ஒருத்தர் சொன்னாரு, உங்களோட லக்னம் இதுவா இருந்தா இந்த பலன், உங்களோட லக்னம் இதுவா இருந்தா கிடையவே கிடையாதுங்க. ராசிக்கு மட்டும்தான் பெயர்ச்சி பலன்கள், லக்னத்தை பொறுத்து பெயர்ச்சி பலன்கள் கிடையாது. அது யாரோ குழம்பிருக்காங்க போல இருக்கு, அதனால சொல்லியிருக்காங்க. அதனால லக்னத்திலிருந்து எத்தனாம் இடத்துக்கு போறான்றது நமக்கு ஒரு பொருட்டே கிடையாது. ராசியிலிருந்து எத்தனாம் வீட்டுக்கு போகிறார் அது மட்டும்தான் நம்ம பார்க்கணும். எந்தெந்த வீட்டை பார்க்கிறார். மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போறான்னு சொன்னேன். இது இன்னொரு ஆர்குமெண்ட் பெருசா இருக்கு. ரிஷப ராசி ஏன்னா நிறைய பேர் இப்போ அநேகமா எல்லாருக்குமே ஜோதிடம் தெரியும். நான் சொல்லிதான் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு இல்லை, அதனால பல பேருக்கு தெரியும். ஆனா அதுல சில சந்தேகங்களோட தான் அவர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். அதுபடி பார்த்தோம்னாக்கா நிறைய பேர் சொல்றாங்க, அடடா ரிஷபராசியோட ராசிநாதன் சுக்கிரன் ஆச்சே, இவர் தேவகுரு அவர் அசுரகுரு, ரெண்டு பேரும் எனிமீஸ் ஆச்சே, ரெண்டு பேருக்கும் நல்ல நட்பு கிடையாதே, அதனால தன்னுடைய எதிரி வீட்டுக்கு போறதுனால எங்களுக்கெல்லாம் எதுவும் பிரச்சனை வருமா அப்படின்னு ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு. கிடையாதுங்க. அவர் ரிஷப ராசிக்கு போனாலும் கூட ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுங்க. குரு பகவான் முழு சுபகிரகம், அவருக்கு கெடுதல் செய்ய தெரியாது. வாய மூடிட்டு இருப்பாரே தவிர, கொஞ்சமா நன்மையை தருவாரே தவிர முழுசா கெடுத்து யாரையும் விடவே மாட்டாரு. அந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு போகும்பொழுது கிருத்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம், அதாவது கிருத்திகை கடைசி ரெண்டு பாதங்கள், ரோகிணி மிருகசீர்ஷம், இந்த நட்சத்திரங்கள் வழியாக சாரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சாரத்தில் அவர் போகவிருக்கிறார் குரு பகவான். இதுல பாத்தீங்கன்னா கிருத்திகை அப்படின்னா உங்களுக்கு பலருக்கு அது தெரிஞ்சிருக்கும். கிருத்திகை சூரியனின் நட்சத்திரம், ரோகிணி சந்திரனின் நட்சத்திரம், மிருகசீர்ஷம் செவ்வாயின் நட்சத்திரம். இது எல்லாத்து வழியாகவும் குரு பாஸ் பண்ற போது இது யாருமே அவருக்கு பகை கிடையாதே, யாருமே எதிரி கிடையாதே. இந்த சூரியனும் சந்திரனும் செவ்வாயும் நமக்கு நல்லது தானே செய்வாங்க. இன்னும் கேட்டா அவர் மிருகசீர்ஷ நட்சத்திரத்து வழியா போற போது செவ்வாயும் குருவும் நமக்கு ஒரு மிக்சட் பலனை கொடுத்து குருமங்கள யோகம்ங்கிற யோகத்தை கூட நமக்கெல்லாம் கொடுக்க போகிறார். ஆக குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னாக்கா 12 ராசிகளுக்கும் அவர் நல்ல பலனைத்தான் தருவார். ரெண்டு காரணம். குரு பகவான் முழு முழு சுபகிரகம் இப்பதான் சொன்னேன். இன்னொரு காரணம் என்னன்னாக்கா அவர் இருக்கும் இடமாவது நன்றாயிருக்கும், அவர் பார்க்கும் இடமாவது நன்றாயிருக்கும். அவர் 3 இடங்களை பார்க்க போகிறார், நமக்கு தெரியும். ஆக மொத்தம் 4 வித பெர்மிட்டேஷன் காம்பினேஷன்ல அவர் நமக்கு பலன்கள் கொடுக்கச்சு. ஏதோ ஒரு காம்பினேஷன்ல நல்ல பலன் கிடைச்சே தீரும். அது மட்டுமல்ல, இவர் வந்து இந்த ஒரு வருஷத்துல, அதாவது இந்த வருடம் மே மாதம் 1ஆம் தேதி துவங்கி 2025ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் அவர் இதே ரிஷபராசி மேலேயே தான் இருக்க போறாரு. இந்த வாட்டி வக்கரமா வருது, ரிவர்ஸ்ல வருது, இந்த ரெட்ரோகிரேஷன் எதுவுமே கிடையாது. மொத்தம் மொத்தம் அவர் ரிஷபத்திலேயே தான் இருக்க போறார். முழு பலனையும் நமக்கு கொடுக்க போறார். அப்படி பார்க்க போனா ஒரு வருடம் மற்றும் 15 நாட்களுக்கு அவருடைய பலன்கள் நமக்கு கிடைக்க போறது. மீன ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு இப்ப நம்ம பார்ப்போம். மீன ராசிக்கு நல்லா தெரியும், ஏழரை சனியுடைய ஆரம்ப காலகட்டத்துல இருக்கிறதுனால சில சின்ன சின்ன தாமதங்கள், தடைகள், ஒரு தரத்துல போய் முடிக்கிற விஷயத்த 4 தரம் போய் முடிக்கும்படியா இருக்கும். சில தேவையில்லாத பேச்சுகளை கேட்கும்படியா இருக்கும். தேவையில்லாத விஷயங்களை நம்மளும் செய்திருவோம். அதனால மீனராசி இப்ப ரொம்ப கான்ஷியஸா இருக்க வேண்டிய டைம் தான். போதா குறைக்கு மீனராசி மேல ராகு இருக்காரு, ராசியை பார்த்துட்டு கேது இருக்காரு, இது எல்லாமே நமக்கெல்லாம் தெரியும். ஆனாலும் மீனத்துக்கு நிறைய நல்ல விஷயங்களும் இருக்கு. இவ்வளவு நாள் ராசிநாதன் குரு 2ஆம் வீட்டில் இருந்தார். இப்போ 2ஆம் வீட்டிலிருந்து 3ஆம் வீட்டுக்கு போறார். 2ஆம் வீட்டிலிருந்து குரு 6, 8, 10ஆம் வீட்டெல்லாம் பார்த்தாரு. அதனுடைய நல்ல பலன்களையும் நம்ம எல்லாம் அனுபவிச்சுட்டே வந்தோம். இத்தனை நாள் குடும்பத்துல குதூகலம், ஒற்றுமை, சந்திப்புகள் எல்லாம் இருந்தது. ரொம்ப நாளா சந்திக்காத உறவினர்கள்லாம் பார்த்தீங்க. ரொம்ப அவங்க அன்போட இருந்தாங்க, ஆதரவோட இருந்தாங்க. நீங்களும் அவங்களெல்லாம் ஆதரிச்சீங்க. குடும்பத்துல ஒரு சந்தோஷம் இருந்தது. இப்ப 2ஆம் வீட்டிலிருந்து 3ஆம் வீட்டுக்கு குரு நகர்ந்ததுன்னு, ஐயோ குடும்பத்துல குதூகலம் எல்லாம் போயிடுமா அப்படின்னு கேட்காதீங்க. அந்த குதூகலத்தை நம்ம பிடிச்சு வச்சுக்கிறது நம்ம கையில தானே இருக்கு. அதனால இத்தனை நாளும் ஆரம்பிக்கப்பட்ட அந்த குதூகலம் தொடரும். அப்படியே திடீர்னு அப்ரப்டா ஒன் ஃபைன் மார்னிங் எப்படி கட் ஆகும்? அதனால ஆனாலும் நம்மளுடைய செயல்பாடுகளும் நம்மளுடைய நடவடிக்கைகளும் ரொம்ப ஜாகிரதையா உறவுகளை சிதைச்சிடாம நாமளும் கேர்ஃபுல்லா இருக்கணும். மூன்றாம் வீடு, இந்த மூன்றாம் வீட்டுக்கு குரு வந்திருக்கிறதுனால உங்களுடைய தைரியம் அதிகரிக்கும். அதாவது தைரியம்னா நியாயமான தைரியம். இவ்வளவு நாளா பயந்துட்டு சில விஷயங்கள் செய்யாம இருந்திருப்பீங்க. சில பேர்கிட்ட போய் சில விஷயங்களை தைரியமா கேட்காம இருந்திருப்பீங்க. அதுக்கு ஒரு கூச்சமோ ஒரு பயமோ உங்களை தடுத்துட்டு இருக்கும். ஆனா நேர்மையான தைரியம் இப்ப உங்களுக்கு வருங்க. அதாவது இவங்களையே நம்ம பார்த்து பயப்படணும், நியாயமான விஷயம் தானே கேட்க போறோம் அப்படிங்கிற ஒரு நல்ல துணிச்சல் வரும். அசட்டு துணிச்சல் இல்ல, நேர்மையான துணிச்சல் வரும். இந்த துணிச்சல் காரணமா நிறைய நன்மைகள் அனுபவிக்க போறீங்க. உங்களுடைய சகோதரன் அல்லது சகோதரியோட உங்களுடைய இணக்கமும் உங்களுடைய நட்புணர்வும் ரொம்ப அதிகரிச்சு மனசு விட்டு பேசி அவங்களோட ஒரு நல்ல நல்லுறவை நீடித்து அவங்களோட ஒரு சந்தோஷமாக பொழுது கழியும். சகோதர சகோதரிகள் ஒன்றா சேர்ந்து ஒரு சுற்றுலா போறதோ இல்லை வெளியே போறதோ ரொம்ப என்ஜாய் பண்றதோ ரொம்ப நாள் கழிச்சு அது நடக்கும். வெளியூர்ல இருந்து நீங்க அவங்கள போய் சந்திக்கலாம், அல்லது நீங்க உள்ளூர்ல வச்சு வெளியூர்ல இருந்து அவங்க வந்து உங்களை சந்திக்கலாம். இப்படி ஒரு சந்திப்பு நிகழும். அப்புறம் இந்த குரு உங்களுடைய ஏழாம் வீட்டை பாக்குறார். ரொம்ப ரொம்ப வெரி குட் பார்வைங்க இது. ஏழாம் வீட்டுக்கு குரு பார்வை, அதாவது உங்களுடைய நேர் எதிர் வீடாகிய ஸ்பௌஸ், உங்களுடைய கணவர், மனைவி, பிசினஸ் பார்ட்னர், இவங்களெல்லாம் குறிக்கிறது ஏழாம் வீடு. உங்களுக்கு இவ்வளவு நாள் கல்யாணம் தடை தாமதமாகி கல்யாணம் நடக்காம ரொம்ப லேட் ஆயிட்டு இருந்ததுனாக்கா இப்போ சட்டு புட்டுன்னு வர அமைஞ்சு வெரி ஃபாஸ்டா எல்லாம் ப்ரொசீட் ஆகி சாஸ்திரங்கள் குறையாமையும் கிராண்டியர் குறையாமையும், ஒரு பக்கம் சாஸ்திர விரோதம் இல்லாமையும் கல்யாணம் நடக்கும். படாடோபமா நல்ல வெளிச்சமா நல்ல விஷயங்கள் அழகான பொருட்கள்லாம் வச்சு ரொம்ப கிராண்ட் ஸ்கேல்லையும் கல்யாணம் நடக்கும். உங்களுடைய சரி, நீங்க கல்யாணம் ஆனவராக இருந்தால் உங்களுடைய கணவர் அல்லது மனைவிக்கு ஒரு பெரிய நன்மை நடக்கும். அவங்க ஒரு வீடு வாங்குவாங்களா இருக்கும். அவங்களுக்கு நல்ல ஒரு அவங்களுடைய பேரண்ட்ஸுடைய சொத்து அல்லது அதுல பங்கு வருமா இருக்கும். அபிஷியலி இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். பெரிய பதவிக்கு அவங்க போறதுக்கு சான்ஸ் இருக்கு. சாதாரண ப்ரமோஷன் அப்படிலாம் கிடையாது, ரொம்ப டாப் லெவலுக்கு அவங்க போறதுக்கு சான்ஸ் இருக்கு. அவங்களுடைய பயணங்கள் அவங்களுக்கு ஒரு பெரிய நன்மையை தரும். அவங்களுடைய நற்செயல்களும் நல்ல இதயம், நல்ல கருணை, இதன் காரணமா அவங்களுக்கு பெரியவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். மத தலைவர்கள் எல்லாம் போய் அவங்கள சந்திச்சு ஆசி பெறுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுடைய ஸ்பௌஸுக்கு கிடைக்கும். நீங்க பார்ட்னர்ஷிப்ல பிசினஸ் செய்யறவரா இருந்தா பார்ட்னருக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அவங்களுக்கு நீங்களும் உங்களுக்கு அவரும் மிகவும் உதவிகரமா இருந்து பிசினஸ் ரொம்ப அழகான முறையில நடத்திட்டு போவீங்க.
அதே குரு பார்வை உங்களுக்கு 3ஆம் வீட்டுக்கு போன குரு உங்களுடைய 9ஆம் வீட்டை பார்க்கவிருக்கிறார். This is the best part of the Guru பெயர்ச்சி. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் மிகச் சிறப்பான நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அதிர்ஷ்டஸ்தானத்துக்கு குரு பார்வை வர்றதுதான். ரொம்ப நாளா பல விஷயங்கள் தட்டு தடுமாறி இனிமே கிடையாது போ அப்படின்னு விட்டுருப்பீங்க. உங்களுடைய முயற்சியெல்லாம் முழுக்க அதுல போட்டிருப்பீங்க. இனிமே கிடையாது, வேணாம் போ, அந்த சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு விட்டுருப்பீங்க. அந்த விஷயம் இந்த பழம் இனிக்க ஆரம்பிக்க போறது. உங்களுடைய 9ஆம் வீட்டு குரு பார்வை பேர் அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொண்டு வர போறது. உங்களுடைய உழைப்பும் முயற்சியும் தான் அதுக்கு காரணமா இருக்கும். உழைப்பில்லாத முயற்சி இல்லாத அதிர்ஷ்டமா அது இருக்காது. என்ன ஏற்கனவே ஏழரை சனி, ஏற்கனவே ராகு இருக்கார் உங்களுடைய மீன ராசி மேல, இத்தனையும் இருக்கிறதுனால உழைப்பும் முயற்சியோ இல்லாமல் மீனத்துக்கு எந்த நன்மையும் வராது. அந்த உழைப்பும் முயற்சியும் உங்களை ரொம்ப உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போக போறது. ஆனா ஒண்ணு, கொடுக்குற விலை பெருசா இருக்கும், ஆனா அதோட ரிட்டர்ன் அதை விட ரொம்ப பெருசா இருக்கும். இரண்டாவது, இவ்வளோ ஒரு காஸ்ட்லியா, இவ்வளோ ஒரு பெருமுயற்சியா, காஸ்ட்லினா பணம் மட்டும் இல்லை, இவ்வளோ பெரிய அளவுல நம்ம முயற்சி பண்றோமே, இதெல்லாம் தேவையா, இவ்வளோத்துக்கு நம்ம ஒர்த்தா அந்த விஷயம் அப்படின்னு யோசிக்கிற அளவு நீங்க ஆயிடுவீங்க. ஆனாலும் அது ஒர்த்தா இருந்து உங்களுக்கு நன்மைகள் செய்து பெரிய அளவுல உங்களை கொண்டு போக போறது. அடுத்தது அப்பா. 9ஆம் வீட்டு இடத்துக்கு உரியவர் வந்து அப்பா. அப்பா வந்து கொஞ்சம் கோபக்காரரா இருப்பார், கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா, ஒரு ராணுவ ஸ்ட்ரிக்ட்னஸோட இருப்பார் உங்களுக்கு. அந்த அப்பாவை நீங்க சரி கட்டி அன்பால வசீகரித்து அவரும் உங்க மேல இருக்கிற அன்பை கொஞ்சம் வெளிக்காட்டி அவர் உங்களை ஆதரவு கொடுத்து அவரால் சில நன்மைகள்லாம் நடந்து இந்த மாதிரியான சில நல்ல விஷயங்கள் நடக்க போறதுனால உங்களுடைய 9ஆம் வீட்டுக்கான குரு பார்வை உங்களை ரொம்ப நல்ல முறையில மீனராசிக்கு பல நன்மைகளை செய்யவிருக்கு. அதிர்ஷ்டம்னா நீங்க கொஞ்சம் கூட எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டமாக அது அமைய போறது. அது உங்களுக்கு அந்த கொடுக்குற அந்த சர்ப்ரைஸ்னால இன்னும் கொஞ்சம் கூட சந்தோஷம் ஜாஸ்தியாகும். அதனால மீனராசிக்கு எந்த பொசிஷன் சனியோ ராகுவோ கேதுவோ எது எப்படி இருந்தாலும் குருவுடைய பார்வைகள் உங்களுக்கு ரொம்ப நல்லது செய்ய போறது. அப்படிங்கிறதுனால இந்த வருஷம் ரொம்ப நல்ல வருஷமா தாங்க இருக்க போறது. நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி நல்லபடியா அதை சமாளிச்சு சூப்பரா என்ஜாய் பண்ணிடுவீங்க. நிச்சயமா இந்த வருட அமைப்பு பிரகாரம் உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் நன்மைகளைத்தான் தரப்போகிறார். அவருடைய பார்வைகள் உங்களுக்கு நல்ல அருமையா தான் இருக்கு. இந்த வருஷம் உங்களுக்கு பல அமைப்புகள் குரு நல்லபடியா தான் செய்யறாரு. இருந்தாலும் கூடவே அந்த குருவை மனம் குளிர்வித்தோம்னா இன்னும் கொஞ்சம் கூட அதிக பலனை பெறலாம். இந்த வருஷம் உங்களுக்கு பலன்கள் கம்மியா இருக்கிற மாதிரி தோணினா சில விஷயங்கள்ல அதோடைய நன்மைகளை நம்ம அதிகரிக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னா, சிம்பிள் குருவுக்கான பரிகாரங்கள், குரு பிரீத்தி அப்படின்னு சொல்லுவோம். குரு பிரீத்தி பல வகைகள்ல செய்யலாம்.
நீங்கள் ஆசிரியராக நினைக்கிற குருவுக்கு, நீங்கள் ஒருவேளை ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் உங்கள் டீச்சர்ஸ் மனம் குளிரும்படியான காரியங்களை செய்யலாம். அவங்களுக்கு வந்து இந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கோ டீச்சர்ஸ் டே அன்னைக்கோ அவங்களுக்கு நல்ல கிஃப்டையோ ஏதோ ஒன்று கொடுத்து அவங்கள நமஸ்காரம் பண்ணி, அதுதான் ரொம்பவே முக்கியம், வணங்கி வழிபட்டு நமஸ்காரம் பண்ணி நன்மைகளை அடையலாம். குரு அப்படின்னு எடுத்துட்டோம்னா பல தெய்வங்கள் குருஸ்தானம்னு நம்ம வைக்கிற அந்த குருவுக்கான பரிகாரங்கள், நமக்கு குருவுக்கான நன்மைகளை தரக்கூடிய தெய்வங்கள்னு பார்த்தோம்னா குருவாயூரப்பன், தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி, இது போல எந்த தெய்வத்தை அல்லது அத்தனை தெய்வத்தையும் வணங்குங்க, தப்பே இல்லை. குருவாயூர் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். வியாழக்கிழமையில மஞ்சள் நிற பொருட்கள் கொடுக்கறது ஒரு நல்ல குரு பிரீத்தியாகும். குருவுக்கான தானியம் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து கருப்பு கொண்ட கடலை. சில பேர் காபூலி சன்னா வெள்ளையா இருக்கும் இல்லையா, அதை கொடுப்பாங்க. அது கிடையாது, கருப்பு கொண்ட கடலை தான். அதுக்குள்ளே இருக்கிற கடலை பருப்பு தான் உண்மையான குரு பிரீத்தி. அதனால உடைக்காத அந்த மூக்கு கடலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நீங்க ஊறப்படணும்னு அவசியம் இல்லை, சுண்டல் செய்யணும்னு அவசியம் இல்லை, அதெல்லாம் செய்தா நல்லதுதான். மாலை கட்டணும்னு அவசியம் இல்லை, செய்தாலும் ஓகே தான். அப்படியே நீங்க பச்சையாவே வாங்கி ஒரு அரை கிலோ கொண்டு போய் கொடுத்தாலும் அதுவும் ஒரு பெரிய நல்ல ஒரு குரு பிரீத்தி, நல்ல ஒரு பரிகாரமா ஆகும். ராகவேந்திர சுவாமி மாதிரி மடங்கள் மாதிரி இடங்களுக்கு போனீங்கன்னா அங்க உள்ள முறை பிரகாரமும், இப்ப நீங்க சாய்பாபா கோயில் போனீங்கன்னா ஒரு 30 லட்டு வாங்கி கொண்டு போய் கொடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொல்லலாம் வியாழக்கிழமைகள்ல. இப்ப நம்ம எல்லாருமே நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, வியாழக்கிழமைகள்ல மட்டும்தான் குரு பிரீத்தி பண்ணணும், பரிகாரம் பண்ணணும், குரு மற்ற நாள்லாம் நினைக்கவே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோம். பலர் அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. நாம அப்படி நினைக்கலன்னு கூட பலர் அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. எல்லோருமே நம்ம என்ன செய்யலாம்னா எல்லா நாட்களிலுமே குருவை வணங்க வேண்டும். எல்லா நாட்களிலுமே நான் சொன்ன இந்த குருவாயூரப்பன், தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி, இவங்களை எந்த நாள் வேணாலும் நினைக்கலாமே, அதுக்கு என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் நமக்கு? வியாழக்கிழமைகள்ல நவகிரக சன்னதியில நெய் விளக்கு 3 நெய் விளக்கு ஏத்தலாம். தட்சிணாமூர்த்தி சன்னதியில 3 நெய் விளக்கு ஏத்தலாம். அது தவிர குருவுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா வியாழக்கிழமைகள்ல சுமங்கலிகளுக்கு மஞ்சள் பூ, மஞ்சள் பழம் வச்சு கொடுக்கலாம். சுமங்கலிகளுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறத விடவும் குருஸ்தானத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறது இன்னும் அதிக பலனை கொடுக்கும். இல்லாட்டியும் பரவாயில்ல, யாருக்கு கொடுத்தாலும் நல்ல பலன் தான் கிடைக்கும். இந்த வருடம் முழுக்கவுமே நீங்க ஏதாவது ஒரு பர்த்டே பார்ட்டிக்கோ இல்லை ஒரு வெட்டிங் டே அந்த மாதிரியான விசேஷங்களுக்கோ கல்யாணங்களுக்கோ உபநயனங்களுக்கோ அது மாதிரிலாம் போனீங்கன்னா கூடுமான வரைக்கும் மஞ்சள் அல்லது தங்க நிற பொருட்கள்ல கிஃப்ட் வாங்கிட்டு போக பாருங்க. ஒரு கோல்டு பிளேட்டடான கிஃப்டாவோ மஞ்சள் நிறத்துலையோ அந்த மாதிரி வாங்கி கொடுத்தாக்கா ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். முடிந்தால் ஒரு நட கண்டிப்பா குருவாயூர் போயிட்டு வர்றது நல்லது. துலாபாரம் மாதிரி விஷயங்கள்லாம் வேண்டினா இன்னுமே நல்ல பலன்களை கொடுக்கும். கல்யாணம் ஆகாதவங்க, சில பெரிய நன்மைகளை எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க, அந்த மாதிரி குழந்தை பிறக்கணும்னு எதிர்பார்த்தவங்க, அந்த மாதிரி குருவாயூரப்பனுக்கு துலாபாரம் வேண்டினா அது ஒரு நல்ல செயல்பாடாக இருக்கும். அப்புறம் நீங்கள் குருஜி அப்படின்னு யாரையானா கூப்பிட்டீங்கன்னா அந்த குருஜிக்கு உங்களாலான காணிக்கையோ நன்மையோ என்ன முடியுமோ செய்யுங்க. அது தவிர அந்த ஜீயர் சுவாமிகள், ஆச்சாரிய தேவோபவ ஜீயர், அந்த மாதிரியான மகா பெரியவா சன்னதிகள், அந்த மாதிரி காஞ்சி மடம் போகிறது, அந்த மாதிரியான மடங்களுக்கு போய் எந்த குரு இருந்தாலும் அவங்கள நமஸ்கரித்து, ராகவேந்திர மடங்கள், அந்த மாதிரி நிறைய மடங்கள், எவ்வளோ இடங்கள்லாம் இருக்கு இல்லையா, மந்திராலயத்துக்கே போயிட்டு வந்தீங்கன்னா அது ஒரு பெரிய நல்ல பலனை கொடுக்கும். மஞ்சள் நிறத்துல பூ வாங்கி கொண்டு போய் போடுங்க. மஞ்சள் நிற பழத்தை கொண்டு போய் காணிக்கையா கொடுங்க. இது எல்லாமே அருமையான குரு பிரீதி. நல்ல நெய், நல்லதா குவாலிட்டியா நெய் வாங்கி கொண்டு போய் கோவில்களுக்கு விளக்கேற்றுறதுக்காக கொடுங்க, இல்லை விளக்கு ஏற்றிட்டு வாங்க. முக்கியமாக குலதெய்வத்தை மறக்கவே மறக்காதீங்க. குலதெய்வம் கோயிலுக்கு எத்தனை அடிக்கடி போக முடியுமோ அத்தனை முறை போயிட்டு வாங்க. இது எல்லாமே செய்தால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு மிக நல்ல பலன்களை கொடுக்க போகிறது. All the best, good luck.